தெரியுதா? இந்த பாரு. இப்ப இந்த ராக்கெட் வந்து இந்த கம்பியை நீட்டிட்டு இருக்குல்ல, இது இருக்குல்ல, இதை வந்து இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்ச உடனே இப்படி புஷ்னு அடிக்கணும் போது அப்படியே மேலே போகும். இந்த போது பாரு, அந்த படம் போட்டிருக்காங்களா, நெருப்பு போதா கீழே ஃபர்ஸ்ட் படத்துல அங்கேருந்து வரிசையா செஞ்சா பாரு. இந்த பாதை இங்கேருந்து கொண்டு வரும்.
முடிஞ்சிருச்சாமா?
கேட்கலாம்.
முடிஞ்சிருச்சாமா?
இதெல்லாம் வந்து காளான் வச்சுருக்கோம். அந்த கவரை அப்படி கிழிச்சுக்கிட்டு காளான் வரும். இந்தா, இங்க இருக்கு பாருங்கம்மா அந்த காளான்.
சிஸ்டம் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது பேர் ஆட்டோமேட்டிக் வாட்டர் இரிகேஷன் சிஸ்டம். இது பேர் மாய்ஸ்சர் சென்சார். ஈரப்பதம் இருக்கா இல்லையான்றதை டெஸ்ட் பண்ணுறது தான் இதோட வேலை. ஈரப்பதம் இல்லை அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு அலாம் கொடுக்கும். அலாம் கொடுத்தோடனே மோட்டர் ஆன் ஆகி தண்ணி போக துவங்கிருமே. தண்ணி பாய்ஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக அலாம் சவுண்ட் ஸ்டாப் ஆயிரும், தண்ணியும் ஸ்டாப் ஆயிரும் மேம். அதான் இது.
கேட்கலாம்.
இருமா அது.
அந்த காட்டு தீ பற்றிக்கிறது, வெள்ளம் வரதெல்லாம். அங்கே மனுஷங்க நிறைய பேர் மாட்டிப்பாங்க. அவங்கள சுலபமாக காப்பாற்ற முடியாது நம்மளால. இப்போ முதல்ல நிலச்சரிவு நடந்துச்சுன்னா மண்ணு கீழே மனுஷங்களாம் மாட்டிப்பாங்க சார். அந்த மண்ணு கீழே இருக்கிற மனுஷங்களை முதல்ல எங்கே இருக்காங்க நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு அந்த ரோவர் யூஸ். அந்த ரோவர் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் சென்சார் ஒன்று வச்சு மண்ணு கீழே மனுஷன் இருக்கானா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ மண்ணு கீழே இங்கே தான் மனுஷன் இருக்கான்.
இது மண்ணுக்கு கீழே போகுங்களா, இல்ல மேல இருந்தே கண்டுபிடிச்சிருங்களா?
இல்லை, மேலே இருந்தே கண்டுபிடிச்சிடும். ஒருவேளை மண்ணு கீழே மனுஷன் இருக்கான்னு நம்மளுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நம்ம அங்கே மட்டும் தோண்டி அவனை காப்பாற்றிடலாம், சீக்கிரமாக காப்பாற்றிடலாம்.
கவனமா கேளு.
இதுவே காட்டு தீ எரியிற இடத்துல இதை நம்மளால விட முடியாது. அதுக்கு இந்த ட்ரோன் மேம். ட்ரோன் என்ன பண்ணும், எரியிற இடத்துக்கு மேலே போயிட்டு இருக்கிறவங்களாம் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த கேமரா மூலமாக.
ஏபிஜே அப்துல் கலாம் இவர் தான் ஏவுகணையின் தந்தை. மோடி நம் நாட்டு பிரதமர்.
ஏய், தொடக்கூடாது.